நான் முதல்வன் திட்டத்தில் படித்தவங்க வந்து மாணவர்களில் வந்து அது என்ன அப்படின்னா, இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். 2025 வந்து சிங்கப்பூரில் வந்து அகில உலக கல்வியாளர்கள் மாநாடு நடந்தபோது ஒரு பெரிய கவலை தெரிவிக்கப்பட்டது. அதாவது மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குற சிலபஸ் இருக்கு, நல்லா படிக்கிறாங்க, ஆனால் இவங்க படித்த படிப்புக்கும் இன்னைக்கு இருக்கிற வேலை வாய்ப்புகளுக்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கு. அப்போ அவ்வளோ படித்தவங்களுக்கு வந்து வேலை வந்து கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் உலக அளவில் உருவாகிக்கிட்டு இருக்கு. ரொம்ப கவலை தரக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது சொன்னது 2025. ஆனால் 2022 நம்முடைய முதல்வர் அதை பற்றி யோசிச்சு தமிழக அரசு வந்து நான் முதல்வர் திட்டம், ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், யாருக்கு எந்த தொழிலில் வந்து வாய்ப்பு ஆசை இருக்கு, இப்போ ஐஏஎஸ் படிக்கணுங்கிற ஆசை இருக்குது, சிவில் சர்வீஸ் தேரணுங்கிற ஆசை இருக்குது, அவங்க சிவில் சர்வீஸ் சேர்ந்துருக்காங்க. கடந்த 3-4 ஆண்டுகளாக இந்த நான் முதல்வன் திட்டத்தில் வந்து படித்து பயன்பெற்ற 5 பேர் ஒவ்வொரு வருஷமும் ஐஏஎஸ் ஆயிருக்காங்க. மொத்தம் 30 பேர் 40 பேர் வந்து சிவில் சர்வீஸ்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அடுத்து அட்வொகேட் ஆகணும்னு ஆசைப்பட்ட குழந்தைங்க அதே மாதிரி அட்வொகேட்டுக்கு போயிருக்காங்க, என்ஜினியர் ஆயிருக்காங்க, எம்பிஏ படிச்சுட்டு இருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு துறை ஒரு பெரிய கூட்டமே வந்தது. இதில் பலனடைஞ்ச மாணவர்களெல்லாம் வந்து மேடையில் ஏற்றுனா மேடை கொள்ளலை, அந்த அளவுக்கு அங்கே வந்து கூட்டமாக இருந்தது. தொடர்ந்து பல பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அத்தனை பேரையும் ஒரு தரமாவது மேடை ஏறினாலும் ஏற்கனவே மேடை ஏறினவங்களே சரி நீங்கள் போங்க மற்றவங்க வரட்டும்னு சொல்லக்கூடிய நிலைமை வந்து அங்கே வந்து வந்தது. இந்த சமயம் ஒரு கேள்வி வரும். நான் இங்கே நம்முடைய தொடர் வந்து கிளிராஜ்னு ஒரு இணை பேராசிரியரை பற்றி பேசியிருக்கேன். கிளிராஜ் வந்து MA Tamil literature, MA English literature, அடுத்து எம்ஃபில், அதுக்கப்புறம் பிஹெச்டி பண்ணி இணை பேராசிரியராக இருக்கார் சிவகாசி அரசு கலைக்கல்லூரியில். அவருடைய மனைவி வந்து எம்ஏ தமிழ் இலக்கியம் படிச்சுட்டு பிஎட் படிச்சுட்டு ஆசிரியராக வந்து பள்ளிக்கூடத்தில் பணிபுரிகிறாங்க. 3 குழந்தைங்க, பெண் குழந்தைங்க. 2 குழந்தைங்க எம்இ பிஹெச்டி, ஒரு குழந்தை வந்து எம்இ. 3 பெண் குழந்தைங்களுமே வந்து பேராசிரியராக வந்து கோயம்புத்தூரில் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து வேலை பார்க்குறாங்க. அப்போது இதெல்லாம் அவர் சொல்லும்போது எனக்கு எப்படி தெரியும்னா, மதுரை அமெரிக்கன் காலேஜுக்கு நான் போனபோது இந்த தலை நிமிர்ந்து நிற்கும் தமிழகம்ங்கிற தலைப்பில் வந்து பல்துறை சேர்ந்தவங்களை வந்து பேச, மாணவர்களை வந்து பேசணும் அப்படி அது பேசுறது மட்டும் இல்லை, 45 நிமிஷம் பேசணும், அடுத்து 1 மணி நேரம் மாணவர்களுடைய கேள்விக்கு பதில் சொல்லணும். அந்த மாதிரி நிகழ்ச்சி வந்து அமைக்கப்பட்டிருந்தது. சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. நான் அமெரிக்கன் காலேஜில் போய் பேசினேன். இதில் வந்து retired IAS, civil service officers, engineers, doctors, அதுக்கப்புறம் தொழில் வல்லுநர்கள், அதுக்கப்புறம் வந்து மீடியா பீப்புள், இது மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு கல்லூரிக்கும் பல பேர் இந்த மாதிரி அனுப்பி பேச வச்சுட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு வந்து லைசன் ஆஃபீஸராக இருந்தார். அப்போ கிளிராஜ் சார்ட்ட பேசிக்கிட்டு இருந்தோம், அவர் இதெல்லாம் சொன்னார்.